Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சுலபமாக செய்கிற மாதிரி ஒரு சிம்பிளான கிறிஸ்பியான ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நூறு கூட சுடலாம், அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இவ்வளவு நாள் இந்த ட்ரிக்ஸ் தெரியாமல் போச்சுன்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணீர் விட்டு நல்லா ரெண்டு முறை அலசி தண்ணியை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்த பிறகு இப்போ முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். அதிலே அரிசி ஊறிடும், அதிக டைம் எடுக்காது. இப்போ அப்படியே மூடி வச்சுடுங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக அரை மணி நேரம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். பச்சரிசின்றதுனால நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ இதில் இருக்க தண்ணியை பூரா ஒட்டை வடியை விட்டு அரிசி எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதோட ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கப் அரிசின்றது இரநூறு கிராம் அரிசிக்கு நீங்கள் நூற்றி ஐம்பது கிராம் எடையுள்ள உருளைக்கிழங்கு வேக வச்சு உரித்து சேர்த்துக்கங்க. இது மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க, அப்போ தான் நைஸாக அரைப்படும். கூடவே ரெண்டு பச்சை மிளகா, தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணீர் விட்டு இது மாதிரி நல்ல மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கங்க. கொர கொரன்னு இல்லாமல் நல்ல மையவே அரைச்சி எடுத்துக்கங்க. அரிசியோடு நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்ததுனால சீக்கிரமாகவே மஞ்சிடும். இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. நல்லா மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வயிச்சு விட்டு சேர்த்துக்கங்க. அலசிலாம் ஊற்ற வேண்டாம், தண்ணி சேர்த்து. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு, கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு டீஸ்பூன் மிளகை ஒன்றும் பாதியமாக இடித்து கூட சேர்த்துக்கலாம். நம்ம வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் காரத்துக்கு சேர்த்துருக்கோம். இப்போ மாவோடு நல்லா சேர்த்து கலந்து எடுத்துக்கங்க. இப்போ இந்த மாவை ஊற்றி ஃபில் பண்ணுறதுக்கு இது மாதிரி சிரட்டை இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. சிரட்டையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு அதை இது மாதிரி ஓட்டை போட்டுக்கங்க. இது மாதிரி மூணு கண்ணு பகுதி இருக்கும், அதில் ஒரு கண்ணு பகுதி மட்டும் துளையிட்டு எடுத்துக்கங்க. நல்லா கொஞ்சம் பெருசாகவே துளையிட்டுக்கங்க. இப்போ இந்த சிரட்டையிலே மாவு எந்த அளவுக்கு கொள்ளுதோ அந்த அளவுக்கு ஊற்றி ஃபில் பண்ணிக்கங்க. இது மாதிரி ஆள்காட்டி விரலால் துளையை மூடிக்கங்க. மூடிட்டு மாவை ஊற்றி ஃபில் பண்ணிங்கன்னா கீழே சொட்டாமல் இருக்கும். இப்போ ஃபில் பண்ணி எடுத்த மாவை சூடான எண்ணெயில் விட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு வானல் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கு. எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இது மாதிரி விரலால் தள்ளி தள்ளி விடுங்க. சின்ன சின்னதாக முத்து முத்தாக விழுது பாருங்கள். ரொம்ப ஈஸியாக பொரித்து எடுத்துடலாம்.
இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி எவ்வளோ உள்ளே சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மாவை உள்ளே சேர்த்துடுங்க. விரலால் இது மாதிரி தள்ளி தள்ளி விட்டாலே போதும், சின்ன சின்னதாக போண்டா ஷேப்புக்கு விழுந்துடும். நல்லா பொரிஞ்சு சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வருங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்ச பிறகு நல்லா ஒன்று போல் எல்லாம் ஒரே மினி சைஸ் போண்டாவாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா எவ்வளோ மாவாக இருந்தாலும் சட்டுன்னு போட்டு எடுத்துடலாம். அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாம் ஒன்று போல் செவந்து வந்ததும் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்துருங்க. சுட சுட நல்ல கிறிஸ்பியான ஈவினிங் மினி போண்டா ரெடி. நல்ல கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். அப்படியே சாப்பிட அருமையாக இருக்குங்க. மீதமுள்ள மாவையும் இது மாதிரி எண்ணெயில் விட்டு பொரித்து எடுத்துருங்க. சட்டுன்னு சுலபமாக செஞ்சிடலாம். அரிசி ஊற வைக்கிற நேரம் தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு கிறிஸ்பியான மினி போண்டா ரெடி ஆகிடுத்து. இதே மெத்தடில் இதே அளவுகளோட நீங்களும் இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு டீ காஃபியோட சுட சுட செஞ்சு கொடுங்க. தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.